நான் நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். பனைமரம் போல் நான் செழித்தோங்குவேன், கேதுரு மரம் போல் வளர்ந்திடுவேன். பனைமரம் போல் நான் செழித்தோங்குவேன், கேதுரு மரம் போல் வளர்ந்திடுவேன். கர்த்தரின் இல்லத்தில் நாட்டப்பட்டு முதிர் வயதிலும் நான் கனி தருவேன். கர்த்தரின் இல்லத்தில் நாட்டப்பட்டு முதிர் வயதிலும் நான் கனி தருவேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். காலையிலே உம் கிருபையையும் இரவினிலே உம் சத்தியத்தையும், காலையிலே உம் கிருபையையும் இரவினிலே உம் சத்தியத்தையும் பத்து நரம்புகள் இசையோடு பாடி பாடி மகிழ்ந்திருப்பேன். பத்து நரம்புகள் இசையோடு பாடி பாடி மகிழ்ந்திருப்பேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் நான், நீதிமான் நான், நீதிமான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். இயேசுவே என் கற்பாறை, அவரிடம் அநீதியே இல்லை. இயேசுவே என் கற்பாறை, அவரிடம் அநீதியே இல்லை. என்றே முழக்கம் செய்திடுவேன், செழுமையும் பசுமையுமாய் வாழ்வேன். என்றே முழக்கம் செய்திடுவேன், செழுமையும் பசுமையுமாய் வளர்வேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். ராஜாவின் ஆட்சி வருகையிலே கதிரவனை போல் பிரகாசிப்பேன். ராஜாவின் ஆட்சி வருகையிலே சூரியனை போல் பிரகாசிப்பேன். ஆகாய மண்டல விண்மீனாய் முடிவில்ல காலமும் ஒளி வீசுவேன். ஆகாய மண்டல விண்மீனாய் உள்ள காலமும் ஒளி வீசுவேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். GOOD START மூலமாக who we are in Christ சத்தியத்தை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். தினந்தோறும் ஒவ்வொரு சத்தியத்தை குறித்து தியானித்தோம். புது சிருஷ்டியை தியானித்தோம், பிள்ளை என்று தியானித்தோம். நேற்றைய தினத்தில் அவருக்கு அற்புதமான ஒரு நண்பனாகவும் நாம் வாழ முடியும், அவர் நம்மை அப்படி மாற்றியிருக்கிறார், தேவனே நம்மை அழைத்திருக்கிறார் அப்படி என்றும் தியானித்தோம். இந்த நாளிலும் கூட கிறிஸ்துவுக்குள் நான் நீதிமான் என்று தியானிக்கப் போகிறோம். இதற்கு ரோமர் ஆன் நான்காவது அதிகாரத்தினுடைய கடைசி வசனம் இருபத்தஞ்சு ஐந்து ஒன்று இவைகள் நமக்கு அற்புதமாக இதை போதிக்கிறது. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்திலே சமாதானம் பெற்றிருக்கிறோம். இயேசு நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் தான் மனுக்குலம் முழுவதையும் நியாயந்தீர்க்கப் போகிறார். தேவன் ஒருவரே. அந்த தேவனாய கர்த்தருடைய அதிகாரத்துக்கு கீழாக எல்லாருடைய முழங்கால்களும் முடங்கும், எல்லா நாவும் அறிக்கை பண்ணியே தீரும். சர்வ வல்லமை உள்ள நம்முடைய தேவன் உங்களையும் என்னையும் நீதிமான் என்று எப்படி அவர் டிக்ரி பண்ணுகிறார், எப்படி அனௌன்ஸ் பண்ணுகிறார்? ஒரு நீதிபதி ஒரு குற்றவாளியை எப்படி அவன் நீதிமான், அவன் குற்றத்துக்கு இனி அவன் தண்டிக்கப்பட வேண்டிய அவசியமில்லை என்று ஒரு நீதிபதி சொல்ல முடியும்? நீதிபதி குற்றத்திற்கான பனிஷ்மெண்ட்டை கொடுத்தே தீரணும். குற்றத்துக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுத்தே தீரணும். மனுக்குலம் பாவத்தில் விழுந்து பாவம் செய்து பாவத்திலேயே வாழ்ந்து விட்டது. இன்றைக்கு நாம் காண்கின்ற இந்த உலகம் தேவன் ஏதேன் தோட்டத்தில் படைத்த ஒரிஜினல் கிரியேஷன் கிடையாது. எங்கும் அருமையானவர்களை தாறுமாறு, முரட்டாட்டம், கீழ்ப்படியாமை, கொலை, வெறி, எங்கும் பாவங்கள் வியாபித்திருக்கிறதை பார்க்கிறோம். இந்த பாவம் பெருகாமல் இந்த பாவத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படி தேவன் மனுக்குலத்தின் பாவத்தையெல்லாம் சுமந்து தீர்க்கும்படி ஒரு தேவகுமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டு நம்மை நீதிமான்கள் ஆக்குகிறதற்காக அவர் உயிரோடு எழுப்பப்பட்டும் இருக்கிறார். பாவத்திற்கான தண்டனை இயேசுவின் மேல் வந்தது. தேவன் தன்னுடைய குமாரனை நம்முடைய பாவங்களுக்காக பலியாக சிலுவையில் அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு அந்த இரத்தத்தினாலே நாம் நீதிமான்கள் என்று தேவன் நம்மை அனௌன்ஸ் பண்ணுகிறார், ப்ரொக்ளைம் பண்ணுகிறார். இது லீகலாக, சட்டப்பூர்வமாக பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரன் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன், ஒரு தீர்ப்பு. நீ பாவியா, நீ தவறு செய்தவனா, நீ குற்றம் இழைத்தவனா, உன் சார்பிலே நீ வாதிடு, உனக்கு உரிய ஒரு அட்வொகேட்டை வைத்து நீ வாதிடு, எதிர்த்தரப்பும் வாதிடட்டும் என்று சொல்லி கோர்ட்டில் கேஸ் போயிட்டே இருக்கு. நான் பாவி இல்லை அப்படின்னு டிஃபெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையாலுமே தவறு செய்திருந்தால் அந்த தவறுக்கு தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். ஆனால் தேவனுடைய நீதியும் தேவனுடைய பரிசுத்தமும் மனுஷனுடைய பரிசுத்தத்தையும் நீதியையும் எதிர்பார்க்கிறது. ஆனால் மனுஷன் அந்த எதிர்பார்க்கிற நீதியை, அந்த எதிர்பார்க்கிற பரிசுத்தத்தை அவனால் செலுத்த முடியாதபடிக்கு பாவ இரத்தத்தை உடையவனாய் இருக்கிறான். அவன் பாவிதான். எப்படி ஒரு ஜட்ஜு தன்னுடைய மகன் தவறு செஞ்சிட்டா அவனுக்கு தீர்ப்பு சொல்லும்போது உனக்கு இவ்வளோ ஃபைன் பண்ணுறேன், நீ கண்டிப்பாக இவ்வளோ ஃபைனை நீ கட்டித்தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜு தன் இருக்கையை விட்டு இறங்கி போய் அந்த ஃபைனை தன் மகனுக்காக தன் வாழ்நாளெல்லாம் சம்பாதித்ததை எப்படி கட்டுறாரோ அதே போல தான் தேவகுமாரன் நமக்காக நம்முடைய சார்பிலே தன்னுடைய இரத்தத்தை நீதிக்காக பரிசுத்தத்துக்காக தேவனிடத்திலே விலைக்கிரயம் பண்ணி நம்மை மீட்டிருக்கிறார். ஆகவே லீகலாக நாம் அக்செப்டட். யாருக்கு? பிதாவாகிய தேவன் நம்மளை ஏற்றுக்கொண்டு விட்டார்.
இப்போ நான் குற்றவாளி இல்லை, நிரூபிக்கப்பட்டு விட்டாச்சுன்னு தெரிந்த உடனே அவன் சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறான். கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சவன் இப்போ நிம்மதியாக போய் தான் வேலையை பார்க்குறான். விடுதலையோடு கூட தன் காரியங்களை செய்கிறான், தான் குடும்பத்தை கவனிக்கிறான். ஓ, நான் விடுவிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லி, அல்லது தண்டனையை பெற்றுட்டு கூட அவன் விடுவிக்கப்பட்ட பிறகு விடுதலையோடு கூட, அதே போல தான் உங்களுடைய குற்ற உணர்விலிருந்து, உங்களுடைய எல்லா விதமான தாழ்வு மனப்பான்மையிலிருந்து, எல்லா விதமான பயம், கடவுள் என்னை தண்டித்து விடுவாரோ என்கிற தண்டனையிலிருந்து நீங்கள் அந்த கிளச்சஸ்லேருந்து வெளியேறி, அந்த சிறையிருப்பிலிருந்து வெளியேறி, என் தேவன், நான் இயேசுவின் இரத்தத்தின் மேலும் அவருடைய சிலுவை மரணத்தின் மேலும் அவருடைய உயிர்த்தெழுதலின் மேலும் வைத்த நம்பிக்கையினாலே, விசுவாசத்தினாலே நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற உணர்வோடு கூட அப்படியே குற்ற உணர்வு இல்லாமல், அந்த பாவிதான், ஆனால் அந்த பாவத்திலிருந்து என்னை தேவன் விடுவித்து பாவத்துக்கான தண்டனையை இயேசு அடைந்து விட்டார், இனி எனக்கு தண்டனை இல்லை, நான் நீதிமான் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அப்படியே நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்களை அப்படியே பெற்று அனுபவிக்கலாம். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், தேவன் அதை நீதியாக எண்ணினார். இது நம்முடைய எஃபர்ட்னால, நம்முடைய கிரியையினால், முயற்சியினால், சரீர முயற்சியினால், நம்முடைய ஜெப தவத்தினால வர்றதில்லை. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவின் இரத்தத்தினால தேவனே நமக்கு ஆயத்தம் பண்ணின இந்த நீதி நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நீதியை நம்ம என்ன பண்ணணும்? விசுவாசத்தினால ஏற்றுக்கொள்ளணும். விசுவாசத்தினால தேவனை நீங்கள் அப்படியே என்னை நீதிமானா மாற்றினதுக்காக நன்றி ஆண்டவரே என்று சொன்னீங்கன்னா, ஐயா பாடின மாதிரி உங்களுடைய லைஃபு அப்படியே கடைசியாக ஆகாய மண்டலத்தில் ஸ்டார்ஸாக ஜொலிக்கிற இடத்துல உங்களை தேவன் வைக்கப் போகிறார். இந்த பூலோகத்திலையும் பனைமரம் மாதிரி வறட்சியான நேரத்தில் கூட கனி கொடுக்குற மாதிரி கர்த்தருடைய இல்லத்தில் நாட்டப்பட்டவர்களாக அப்படியே உங்களை ஒருவரும் குற்ற உணர்வை வைத்து கீழே தள்ள முடியாதபடிக்கு பிசாசு கூட உங்களை பிசாசு கூட உங்களை சிறைப்படுத்த முடியாதபடிக்கு தேவன் ப்ரொக்ளைம் பண்ணிட்டார், டிக்ளேர் பண்ணிட்டார், டிக்ரி பண்ணிட்டார். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நீதிமான்கள். இதை உணர்வு பூர்வமாக நீங்கள் அனுபவிக்கிறதற்கு நான் சொல்கிறேன், இதை அடிக்கடி நினைத்து பாருங்கள். நான் நீதிமான், கிறிஸ்துவுக்குள் நான் நீதிமான், இயேசுவின் இரத்தத்தினால நான் நீதிமான். நான் பனையை போல செழிப்பேன், கேதுருவை போல வளருவேன். கர்த்தருடைய இல்லத்தில் நான் நாட்டப்பட்டு, கர்த்தருடைய இல்லத்தில் நான் நாட்டப்பட்டு அவருடைய பிரகாரங்களில் நான் செழித்திருப்பேன். ஆண்டவர் தான் அஸ்திபாரம். இந்த நீதிமானாய் நான் எப்படி மாற்றப்பட்டேன், இதனுடைய பின்னணி என்ன, இதெல்லாம் என்னால் உண்டானது அல்ல, இது கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சிலுவையினாலே உண்டானது. ஒவ்வொரு நாளும் நான் ரட்சிக்கப்பட்ட பாவி, நான்லாம் ஒரு பாவி, நாம பாவி தான். ஆனால் கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு என்ன செய்தது என்கிற எண்ணம் நம்முடைய மனதில் ஆழமாய் பதிக்கப்பட்டு நான் நீதிமான் என்கிற அறிவோடு இருப்போமானால், நான் சொல்கிறேன், நீதியின் கிரியைகளை தேவன் நம் மூலமாக செய்கிறதற்கு நம்முடைய மனதும் நம்முடைய எண்ணங்களும் அப்படியே ஒரு நல்ல ஒரு வாய்க்காலாக மாறிடும் பாருங்க. தண்ணீர் போகிறதற்கு ஒரு வாய்க்கால் போல, நீதியின் கிரியைகள் செய்கிறதற்கு ஒரு வாய்க்கால் போல உங்களுடைய மைண்டு அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும் பாருங்க. உங்களுடைய மனம் புதிதாகட்டும். நம்ம எல்லாரும் இந்த வேளையில சேர்ந்து பாடுவோமா? பாடிட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். இன்றிலிருந்து நீதிமான் வேலைக்கு போகிறான், நீதிமான் குடும்பம் நடத்துகிறான், நீதிமான் ஜெபிக்கிறான், நீதிமான் சுவிசேஷம் சொல்லுகிறான், நீதிமான் பயணம் செய்கிறான், நீதிமான் தேவனுடைய விருப்பத்தின்படி தேவனுடைய நோக்கங்களுக்காக தேவனுடைய திட்டங்களுக்காக வாழ ஆரம்பிக்கிறான். நீதிமான் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறான், பூமியை ஆளுகை செய்கிறான். இந்த பூமியின் எல்லா சிருஷ்டிப்புகளையும் அவன் ஆளுகை செய்கிறான். நீதிமான் பலுகி பெருகுகிறான். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்குகிறது. நான் பாடுவோமா? நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். பனைமரம் போல் நான் செழித்தோங்குவேன், கேதுரு மரம் போல் வளர்ந்திடுவேன். பனைமரம் போல் நான் செழித்தோங்குவேன், கேதுரு மரம் போல் வளர்ந்திடுவேன். கர்த்தரின் இல்லத்தில் நாட்டப்பட்டு முதிர் வயதிலும் நான் கனி தருவேன். கர்த்தரின் இல்லத்தில் நாட்டப்பட்டு முதிர் வயதிலும் நான் கனி தருவேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். காலையிலே உம் கிருபையையும் இரவினிலே உம் சத்தியத்தையும், காலையிலே உம் கிருபையையும் இரவினிலே உம் சத்தியத்தையும் பத்து நரம்புகள் இசையோடு பாடி பாடி மகிழ்ந்திருப்பேன். பத்து நரம்புகள் இசையோடு பாடி பாடி மகிழ்ந்திருப்பேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான். ஆண்டவரே என் கற்பாறை, அவரிடம் அநீதியே இல்லை. ஆண்டவரே என் அவரிடம் அநீதியே இல்லை என்றே முழக்கம் செய்திடுவேன். செழுமையும் பசுமையுமாய் வளர்வேன் என்றே முழக்கம் செய்திடுவேன். செழுமையும் பசுமையுமாய் வளர்வேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால. ராஜாவின் ஆட்சி வருகையிலே கதிரவனை போல் பிரகாசிப்பேன். ராஜாவின் ஆட்சி வருகையிலே கதிரவனை போல் பிரகாசிப்பேன். ஆகாயவின் மீனாய் முடிவில்ல காலமும் பிரகாசிப்பேன். ஆகாய மண்டல விண்மீனாய் முடிவில்ல காலமும் ஒளி வீசுவேன்.
நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த நாளில் நீங்கள் செய்கிற காரியமெல்லாம் வாய்க்கும். ஜெயமாக நீங்கள் திரும்பி வருவீங்க, வெற்றியோடு வாழுவீங்க. நாம் ஜெபிப்போமா? நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். நல்லவரே, பிள்ளைகள் நீதிமான்கள் என்கிற அறிவோடு கூட தொடர்ந்து தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தவும் தேவனுக்குள்ளாக வளரவும் நீதிமான் சிங்கத்தைப் போல தைரியமாக இருப்பான் என்று சொன்னீரே ஆண்டவரே. ஒவ்வொரு காரியத்திலும் சோதனையிலும் எல்லாவற்றிலும் கர்த்தரை நம்பி கர்த்தர் என்னை எப்படி வைத்திருக்கிறார் என்கிற அறிவோடு ஆண்டவரே சிங்கத்தை போல தைரியமாக ஃபேஸ் பண்ண நீங்கள் கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் அன்பு, உங்கள் இரக்கம், உங்கள் தயவு பெரிய காரியங்களை செய்யட்டு ஆண்டவரே. நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த நீதிமான் என்று நீங்கள் எங்களை பிசாசுக்கு முன்பாக, உலகத்துக்கு முன்பாக, எங்களுடைய கான்சியஸ்லேயே நீதிமான் என்கிறத ஆழமாக பதித்து நீங்கள் உங்கள் வார்த்தையின் மூலமாக அறிக்கை செய்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, லீகலாக எங்கள் மேல் வர வேண்டிய தண்டனை இயேசுவின் மேலே வந்துட்டது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த நீதியின் உணர்வோடு வாழ எங்களுக்கு கிருபை தாரும். பனையை போல செழித்து லீபனோனின் கேதுருவை போல வளர்ந்து, குடும்பமாக வளர்ந்து, பிள்ளைகளோடு கூட சேர்ந்து ஆண்டவரே இந்த நீதியின் அறிவை உடையவர்களாய் ஒவ்வொரு நாள் இதை யோசிக்க சிந்திக்க தைரியமாய் கிருபாசன தண்டையிலே கிட்டிச் சேர நீர் கிருபை தரும்படி நாங்கள் செபிக்கிறோம். நீதிமானுடைய ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளது என்று சொன்னீரே. ஓ, ஊக்கமாக உற்சாகமாக ஜெபிக்க, துதிக்க, வேதம் வாசிக்க, கர்த்தருடைய காரியங்களை செய்ய, ஆலயத்துக்கு போக, ஆலயத்திலே தேவனுடைய வார்த்தையை கேட்க, துதிக்க, இன்னமும் ஆண்டவரே ஆர்வமாய், இன்னமும் ஓ தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாய் வாழ எங்களுக்கு கிருபை தருவீராக. ஒவ்வொருவரையும் அப்படி நீர் பிளஸ் பண்ணுறதுக்காக நன்றி. யூடியூப் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால் இந்த வேளையில் ஆசீர்வதிக்கிறேன். நீதிமான் என்கிற அறிவை அப்பா ஆழமாய் உள்ளத்தில் வைக்க கிருபை செய்யுங்க. அதை தியானிக்க கிருபை செய்யுங்க.
அப்பா, நீங்கள் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இது நிமித்தம் வருகிற ஆசீர்வாதங்களை அவங்க அனுபவிக்கட்டும், பாதுகாப்பை அனுபவிக்கட்டும், சமாதானத்தை அனுபவிக்கட்டும், ஆரோக்கியத்தை அனுபவிக்கட்டும், கையின் பிரயாசத்தில் விருத்தியை அனுபவிக்கட்டும். இந்த நாளில் புதிய பண வரவு, புதிய கிருபைகள், புதிய ஆசீர்வாதங்கள் வரட்டும். ஓ ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உரிமையோடு நான் யார் என்கிற அறிவோடு நடந்து கொள்ள கிருபை தாருங்க. ஆமாண்டவரே, எங்களுக்காக நீங்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறீங்கன்ற உணர்வோடு அந்த தண்டனை நிமித்தம் நான் விடுவிக்கப்பட்டிருக்கிறேன், நான் மன்னிக்கப்பட்டிருக்கிறேன், நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற அறிவோடு நடந்து கொள்ள கிருபை செய்கிறீர். அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மீண்டுமாய் நாங்கள் இயேசுவே உமக்குள்ளாக இந்த அற்புத சத்தியத்தை உள்வாங்குகிறோம். நீர் எங்களை அப்படியே மாற்றுகிறீர். இது நிமித்தம் சந்தோஷமாக துதிக்க, ஆராதிக்க, சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு முழுவதையும் ஐயா பாடின மாதிரி நாங்களும் பாடிக்கொண்டே இருக்க கிருபை தருகிறீர். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். பனைமரம் போல் நான் செழித்தோங்குவேன், கேதுரு மரம் போல் வளர்ந்திடுவேன். பனைமரம் போல் நான் செழித்தோங்குவேன், கேதுரு மரம் போல் வளர்ந்திடுவேன். கர்த்தரின் இல்லத்தில் நாட்டப்பட்டு முதிர் வயதிலும் நான் கனி தருவேன். கர்த்தரின் இல்லத்தில் நாட்டப்பட்டு முதிர் வயதிலும் நான் கனி தருவேன். நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் நீதிமான்கள்.